Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் வெல்லத்தை சேர்த்து 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் இருக்க தூசு துரும்பு போக இந்த மாதிரி செய்கிறீங்க. அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டானதும் இப்போ கொஞ்சமாக மாவை தூவி இதை சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக தேய்ச்சதும் இப்போ ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி நிலா ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குது பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். உள்ளே இருக்கிற மாவு வேகிறதுக்காக ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ஸ்நாக்ஸும் ஃப்ரை ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பாகு காய்ச்சின பாத்திரத்தை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ண வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. இது கொதி வர சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கொதி வந்தால் போதுங்க, இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்ல. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லத்தில் நல்லா டிப்பாக இருக்கு, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா டிப் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது கோதுமை மாவு சேர்த்தனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.